வணக்கம் நேயர்களே. நாங்கள் அன்றாடம் குடிக்கக்கூடிய பால், பசுப்பால், அதை நாங்கள் நிறை உணவாக பயன்படுத்துகிறோம். ஒரு முழு உணவை சாப்பிட்டதற்கான ஒரு திருப்தி அல்லது முழுமை பால் குடிப்பதனால் உண்டாகும். அதனால் தான் அதை நிறை உணவு என்கின்றார்கள். புரதத்திலிருந்து விட்டமின்ஸ்களிலிருந்து எல்லா சத்துக்களும், கல்சியம் எல்லாமுமே பாலில் இருக்கிறது. இந்த பால் குடித்து நாங்கள் ஊட்டச்சத்தை பெற்றுக்கொள்வதைப் போல, சத்துக்களை பெற்றுக்கொள்வதைப் போல சில வியாதிகளுக்கும் உடல் உபாதைகளுக்கும் இது தீர்வாக அமைகிறது என்றால் மிகையாகாது. அது என்ன மாதிரி என்பதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அவசரமான இந்த உலகத்திலே நாங்கள் அதிகளவாக உடனடியாகவே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சிறுவிலையை தாண்டி சாப்பிடுகிறோம். மிகவும் சூடான உணவுகளை நாங்கள் சாப்பிடுவோம். விரைவாக எங்களோட டைம் அடுத்த வேலை போகணும், அந்தந்த பிரச்சனையால் சூடான பானங்களை பருகுகிறோம். இதனால் என்ன செய்கிறது, நாவில் உள்ள சுவை தரக்கூடிய சில சில செல்கள் வந்து பாதிப்படைகின்றன. பிறகு நீங்கள் ஒன்றையும் சுவைத்து சாப்பிட முடியாது, ருசித்து சாப்பிட முடியாது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு மெல்லிய சூட்டிலான பசும்பாலை நீங்கள் குடித்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாவில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை, எரிவு பிரச்சனை வந்து இல்லாமல் போகும் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல் உடல் சருமத்திலும் ஏதாவது எரிவுகள், அலர்ஜி, அதே போல் வந்து உங்களுக்கு ஒரு கடி அப்படியான பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், பாலை குடிக்கலாம். அல்லது பாலை வந்து சிறிய தேனுடன் சேர்த்து அந்த எரிச்சல் உள்ள இடங்களில் தடவி விட்டால் அந்த எரிச்சல் இல்லாமல் தோல் சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சில வேளைகளில் பூச்சி வகைகள் ஏதாவது உங்கள் உடலில் கடித்து சிவப்பு பொக்களங்கள் மாதிரியான அடையாளங்கள் வரலாம். அது போவதற்கு சில நாட்கள் ஆகலாம். அது நீங்கள் மீண்டும் மீண்டும் அதை நீங்கள் சொறிகின்ற பொழுது அது புண்ணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த பாலை கொண்டு கழுவலாமாம். சிறு தேனும் கலந்து, நான் முதல் சொன்னது போல பால் தேன் கலந்து அல்லது தனியொரு பாலை எடுத்து அந்த இடங்களில் தடவினால் அந்த அடையாளங்கள் இல்லாமல், எரிச்சல் இல்லாமல், அறிவு இல்லாமல் நீங்கள் உங்கள் சருமத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பசுப்பாலில் இவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. குடிப்பதற்கு மட்டுமல்ல, எங்களுடைய புற சருமத்தை வந்து பாதுகாப்பதிலும் முன்னுதாரணமாக அல்லது முன்னிலையாக இருக்கிறது இந்த பசுப்பால். எனவே வைரமுத்து பாடலில் சொன்ன மாதிரி பசு இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும். இது கண்ணதாசன் சொன்னதுங்க என்று சொல்லி வைரமுத்து பாட்டு எழுதுவார் இல்லையா? அந்த பாடல் வரிகள் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த பசுவை நாங்கள் வதை செய்யாமல் சரியான முறையில் பேணி பாதுகாத்தால் எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் உண்டாகும் என்பதில் மாற்றமில்லை. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.